மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். Mesham twenty six உங்களுக்கான வருடம். அம்மா உண்மையிலே எங்களுக்கு தான் சொல்றீங்களா? ஏன்னா ஏழரை சனியை கடந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் நாங்க வந்து இப்ப விரையை சனியை கடக்கிறோமா, எங்களுக்கு நல்ல காலகட்டம்.
காலமா
உங்க நீங்க சரராசி, குருவானவர் சர உச்சமாக கூடியதும் சரராசி. அப்ப குரு நமக்கு சிறப்பான அம்சயோகத்தை தரவிருக்கிறார். இந்த அம்சயோகம் யாருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யணும்னா சரராசிக்கு தான் சிறப்பாக வேலை செய்யும். இப்போ இதுவே வந்து ஒரு குரு தசாபுத்திலாம் நீங்கள் கடந்துக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு குரு சிறப்பாகவே இருக்கிறாரு பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னும் பொழுது ரொம்ப அருமையான பலன்கள், சொல்லக்கூடிய பலன்களை அப்படியே நடக்கும். நீங்கள் ஒரு இடத்துல தொழில் செய்கிறீங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல இது வரைக்கும் உங்களை போட்டு கொடுத்தவங்களே அப்பப்பா இவங்களுக்கு இவ்வளோ திறமையா நம்ம தவறாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி உங்களுக்காக அங்கே வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான சிறப்பான அட்டகாசமான நேரம் பெண்களுக்கு.
எடுத்துக்கலாம்
அந்த இடங்களுக்கு செல்வதும் உங்களுக்கு அருமையான பலன்களை தரும்.
அப்படின்னு சொல்லலாம்.
ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்க போகுது அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் நண்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து உங்களுக்கு அருமையான தகவல்கள் வந்து தரப்படவிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்கும்? போன வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏற்றத்தாழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலகளாவிய போர்லேருந்து நிறைய வந்து இயற்கை சீற்றங்கள்ல இருந்து பெரிய அரசியல் மாற்றங்கள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஒரு அதிரடியான திருப்பங்களையும் நம்ம எதிர்கொள்ளலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து தமிழ் வருடமும் இந்த காலம் வந்து கொஞ்சம் சுமாரான ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த வருடம் மட்டும் இல்லை, டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன் வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் இதே மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் தான் நம்ம கடந்து வரப்போகிறோம். நல்ல நோய் தாக்கங்கள், அதே போல் நிறைய வந்து உலகளாவிய மாற்றங்கள்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜூன் ரெண்டுக்கு மேலே நம்மளுக்கு பிரளய ராசியில வந்து என்ட்ரு ஆன பிறகே நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு சொல்லிட்டோம் இல்லையா ஏற்கனவே, இந்த அரசியல் அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவருடைய உடல் ஆரோக்கியம் அவங்க பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படாத வகையில் அவங்க பர்சனல் லைஃப்லலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதெல்லாம் தலைமை இருக்கிறாங்க வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி அவங்கெல்லாம் வந்து டேக் கேர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லை, நிறைய இயற்கை சீற்றங்கள், நாட்டில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதனால் வந்து நிறைய வந்து ஒரு இயற்கை இந்த பஞ்சபூதங்கள்லாம் ஒரு ப்ராப்பராகவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, காலைல மழை பெய்யுது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது, அப்புறம் திருப்பி எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் பெய்யும்லாம் சொல்ல முடியல. பஞ்சபூதங்களின் இயக்கங்களும் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனாலையும் நோய் தாக்கங்கள் வேற அதிகரிக்கும். அதே போல் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா திருப்பி பழையபடி நம்மளுடைய இயற்கையான வாழ்வுக்கு வந்து மாறினா மட்டுமே இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்தலாம். முன்ன மாதிரி கொரோனாக்கெல்லாம் லீவ் விடுவாங்கலாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டம் ஆன்மீகம் அரசியல் தலைவர்களுக்கிடையே வந்து ஒரு காரசாரமாக விவாதங்கள் போடுவது, அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பரபரப்பாக போகக்கூடிய சூழல்கள். இதற்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து இப்போ தேர்தல் நேரமாகவும் வந்துடும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அப்போ அரசியலில் ஒரே பரபரப்பு, உலகளாவிய அளவிலேயே இந்த அரசியல் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வந்து ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள், குழப்பங்கள் எல்லாமே காணப்படும். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து எல்லா வகையிலையுமே கொஞ்சம் வந்து ஏன்னா இப்போ நான் சரியில்லைன்னா அப்புறம் அப்படியே நம்ம வாழாமல் போயிடுவோமா அப்படிலாம் கிடையாது. என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், அதே போல் என்ன விதமான ஒரு சில இறைவனுடைய திருநாமங்களை நம்ம வந்து சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து என்னென்ன மாதிரி வந்து நம்ம இறை வழிபாடு ஒரு வாழ்வியல் மாற்றங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கும் போது சிறப்பாக செயல்படலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலையை குறையுமாம்மா, இதுதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. தங்கெல்லாம் இனிமேல் வந்து விலை குறையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமான்றதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு தான். நம்மளுடைய அன்றாட வந்து உற்பத்தி பொருட்கள்ல இருந்து இந்த காலகட்டம் விவசாயம்லாம் கொஞ்சம் ரொம்ப செழிக்கும். நம்ம எல்லாம் அதுக்கு வந்து உறுதுணையாக நிற்கணும். எங்கே வந்து விவசாயம் செழிக்குதோ அங்கெல்லாம் வந்து எல்லா துறையுமே வந்து ஷைன் ஆகும். ஏன்னா அடிப்படையே நம்மளுடைய வாழ்வாதாரமே வந்து விவசாயம்தான் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நாட்களில் நல்லா ப பசுக்களுக்கு தானம் கொடுப்போம். சரிம்மா இப்படிலாம் சூழல் இருக்கு, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பசுக்களுக்கு நிறைய தானம் கொடுப்பது, பசுக்கு வாழ்வாதாரத்துக்கு இந்த கறவை நின்ற பசுக்கள் இருக்கு இல்லையா, கோசாலைகள்ல எல்லாருமே ஒரு ஏன்றதுன்னா ஒரு பசுவுக்கு ஒரு வருடத்திற்கு என்ன நீங்கள் வந்து ஒரு டொனேட் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணலாம். அதை தாண்டி இந்த விவசாயிலாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கருப்பு ஆடுகள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசையை முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அதனால இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நிறைய வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடும், ஒரு இயற்கை சீற்றங்களும், ஒரு போர்க்கால நடவடிக்கையும், அதே போல் நம்மளுடைய இது பயங்கரவாதம் எல்லாமே வெடிகுண்டுல இருந்து நம்ம நாட்டை காக்கக்கூடிய சமூக விரோதியிலிருந்து எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்கணும், எல்லாமே வரும். அதே போல் நிறைய வந்து மாற்றங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைமை பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்து அரசாங்கம் சார்ந்து அவங்கெல்லாம் அதிகப்படியான கவனமாகவும் இருக்கணும். நம்மளுமே வந்து பொதுமக்களுமே எல்லா வகையிலுமே கவனமாகவும் விழிப்புணர்வும் இருப்பது கூடுதல் சிறப்பு. மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். மேஷம் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கான வருடம். அம்மா உண்மையிலே எங்களுக்கு தான் சொல்றீங்களா? ஏன்னா ஏழரை சனியை கடந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் நாங்கள் வந்து இப்போ விரையை சனியை கடக்கிறோமா, எங்களுக்கு நல்ல காலமா, அருமையான காலம். உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றில் குரு ஜூன் மாதம் வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து அவர் டிரான்சிட்ல நாலாம் இடம் போவார். முற்பகுதியில் உங்களுக்கு திருமணம், நல்ல வந்து ஒரு தொழில் மாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள், இதற்கான ஒரு வழிவகைகளை வந்து அவர் காட்டிக்கொண்டே இருப்பார். அதற்கப்புறம் நாளில் வரக்கூடிய சனி உங்களுக்கான அனைத்து விதமான ஒரு தவறுகளை சுட்டி காட்டி நீங்கள் என்னென்ன மாதிரியான தவறுகள்லாம் செஞ்சுருக்கிறீங்க இது வரைக்கும் அப்படின்றதெல்லாம் சுட்டி காட்டி உங்களை வந்து சரியான பாதையில் வந்து கடக்க வைப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்க நீங்கள் சரராசி, குருவானவர் சர உச்சமாக கூடியதும் சரராசி. அப்ப குரு நமக்கு சிறப்பான அம்சயோகத்தை தர வருகிறார். இந்த அம்சயோகம் யாருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யணும்னா சரராசிக்கு தான் சிறப்பாக வேலை செய்யும். இப்போ இதுவே வந்து ஒரு குரு தசாபுத்திலாம் நீங்கள் கடந்துக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு குரு சிறப்பாகவே இருக்கிறாரு பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னும் பொழுது ரொம்ப அருமையான பலன்கள், சொல்லக்கூடிய பலன்களை அப்படியே நடக்கும்னு எடுத்துக்கலாம். நமக்கு நல்ல வந்து ஊர் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், மாணவர்களுக்கு நல்ல படிப்பு மாற்றம். நிறைய வந்து எக்ஸாம்லாம் எழுதிருக்கிறீங்க, எனக்கு ஒரு டவுட்லேயே இருக்குது அப்படின்றவங்களுக்கு கூட ஜூனில் ரிசல்ட் வந்தால் ஏக்தம் தான் நல்லா உங்களை அறியாமல் நீங்களே வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பீங்க. இது வந்து உங்கள் திறமைக்கான ரிசல்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வம்பு வழக்கு வியாஜியங்கள்லாம் நிறைய இருந்ததுன்றவங்களுக்கெல்லாம் அதற்கான ஒரு தீர்வுகள்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். நல்ல மன கஷ்டம், மன சோர்வில் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அருமையான சூழல். சொந்த வீடு இல்லை, நிறைய கஷ்டப்படுறோம் வாடகை வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்போ வந்து உங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட்டு ஒரு வீடு வாங்கக்கூடியது, இல்லை வீடு கட்டுறது வந்து பாதியிலே நிற்குதுமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வீடு, வண்டி வாகன யோகங்கள் வந்து அமைவது, நல்ல க உங்களுக்கு ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருது. கலைத்துறையெல்லாம் இருக்கிறீங்க இல்லையா, ஒரு மருத்துவத்துறையோ இல்லை கலைத்துறையோ, அதே போல் பேங்க்கு, நம்மளுக்கு நிதித்துறை, நீதித்துறை, வங்கித்துறை, எல்லா துறையிலும் இருப்பவர்களுக்கு, ஒரு அதிகார சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல பேர் புகழ் அங்கீகாரம், தாய் வழி சொத்து, தாய் வழி உறவுகளோட ஒரு நல்ல இணுக்கம், உங்களுடைய சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, திருமணத்திற்கு அப்புறம் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த அந்த ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்திலலாம் கொஞ்சம் கசமுசாவாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு தீர்த்து வைப்பது, பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வருவது. திருமணமே ஆகலை மூணுல இருக்கும்போது கூட சொன்னவங்களுக்கு எட்டு என்ற இடத்த பார்க்குறார். அப்போ அதுதான் வந்து கணவன் மனைவி கூடக்கூடிய இடம், அது வந்து குடும்பஸ்தானமும் கூட. அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான ஒரு திருமண பாக்கியத்தை, ஏழு ஏழுக்கு வரவு, அப்ப அருமையான ஒரு திருமண பாக்கியத்தை கொடுப்பது. பெண்களாக இருந்தா நான் வாங்கின வச வேற யாருமே வாங்கியிருக்க மாட்டாங்கம்மா, மாமியார் வீட்டில் பிறந்த வீட்லேயும் சரி அப்படின்றவங்களுக்கெல்லாம் பிறந்த வீட்டில் உங்களுக்கான சொத்துக்கள் வந்து சேர்வதும், புகுந்த வீட்டில் உங்களுக்கான மரியாதை, இவ்வளோ கட்டலன்னா என் தம்பியுடைய வாழ்க்கை இவ்வளவு சிறப்பாக இருந்திருக்காது, என் அண்ணனுடைய வாழ்க்கை இவ்வளோ சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவியக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நீங்கள் ஒரு இடத்துல தொழில் செய்கிறீங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல இது வரைக்கும் உங்களை போட்டு கொடுத்தவங்களே அப்பப்பா இவங்களுக்கு இவ்வளோ திறமையா நம்ம தவறாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி உங்களுக்காக அங்கே வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான சிறப்பான அட்டகாசமான நேரம் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்கிற இடத்துல பதவி உயர்வு, அதான் சொல்லிட்டேனே, செல்லும் இடமெல்லாம் கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படின்ற மாதிரி உங்களுடைய புகழ் எங்கும் பேசப்படும், உங்களுடைய திறமை வெளிக்காட்டப்படும். மாணவர்களுக்கு நல்ல வெளிநாட்டு கல்வியிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கக்கூடிய ஒரு வகையிலேருந்து அதிலெல்லாம் ஒரு சிக்கல்லாம் இருந்ததுன்னா இப்போ தீர்க்கக்கூடியதுலேருந்து நல்ல புத்திர பாக்கியம், அதற்கான மருத்துவங்கள் வந்துலாம் கை கொடுறதுலேருந்து எல்லாமே சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பவும் வந்து கவனமாக இருக்க வேண்டியது பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் கமிட்மெண்ட்ஸில் டெய்லி ரொட்டீன் வேலையில் ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபாடும் போது தேவையில்லாமல் வந்து நேரத்தை வந்து செலவிடாமல் இருக்கும் பொழுது அனாவசியமாக நம்ம எப்போ வாட்ஸ்அப்பு, ட்விட்டர், ஃபேஸ்புக்கில்னு போய் எனக்கு முன்னேற்றம் இல்லை முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. மேசம் முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லுச்சுன்னா அது எங்கேயோ தப்பு பண்ணுதுன்னு அர்த்தம். ஒன்பது என்ற அந்த டைம் லைனுக்குள்ள நீதி, நேர்மை, நியாயம், பாரம்பரியம், தர்மம் என்ற கொள்கைக்குள் செயல்படும் பொழுது சிறப்பான பாக்கியம் உங்களுக்கு உண்டு. நல்ல கோயிலில் கும்பாபிஷேகம், நல்ல ஒரு மதிப்பு மரியாதை பரிவட்டத்தோட இப்ப மேஷம் அதி விசேஷமாய் களம் இறங்கும் சொல்லலாம். வருட முற்பகுதியிலும் பலன்கள் நடந்து பிற்பகுதி ஜூனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பீடு, ஒரு அடடா அட்டகாசமான பலன்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு மேஷம் மேன்மையான பலன்களை பெறவிருக்குதுன்னு சொல்லலாம். ஓம் சரவண பவ, ஓம் நம சிவாய. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு அளவே கிடையாது. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து அறுபடை வீடுகளுக்கும் செல்வதோடு திருவிடைக்கழி, இது வந்து எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்கடையூருக்கு அருகே இருக்கக்கூடியது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய திருவிடைக்கழி வந்து முருகனுடைய பாதம் பட்ட இடம்னு சொல்லலாம். சிறுவாபுரி, சென்னைக்கு அடுத்த சிறுவாபுரி இருக்கு இல்லையா, அது வந்து முருகனின் இதய கமலம். திருப்போரூர் வந்து முருகனுடைய சிரசு. இந்த இடங்களுக்கு செல்வதும் உங்களுக்கு அருமையான பலன்களை தரும். வைத்தீஸ்வரன் கோயில், இதெல்லாம் எந்தெந்த முருகன் தலங்கள் இருக்கோ அறுபடை வீடுகளை தவிர்த்து இந்த கோயில்களுக்கும் செல்வதும் உங்களுக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக தரும். ஒரு மணி நேரம் வந்து உங்களுக்கு நடைப்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்கள்ல முறையான வாழ்வியல் மாற்றங்களை செய்து கொள்ளும் மேஷம் அட்டகாசமாய் அதிரடியாய் சிறப்பாக களமிறங்கும். மேஷ ராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு தொழில், திருமணம், இல்லை வேலை வாய்ப்பு, இல்லை எனக்கு எப்போதாம என்ன காரியம் வந்து விரைவாக நடைபெறும் அப்படின்னு தே- தேவைப்படும் சந்தேகங்களுக்கு கீழ்காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொருளாதாரம் சார்ந்து செயல்படுதா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக செயல்படுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.